வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேஷராசி, காலபுருஷனுடைய முதல் வீடு. இந்த ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ராசி ராசின்னு நான் சொன்னாலும் நீங்கள் எடுத்துக்கக்கூடியது பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த எபிசோட்ஸ்க்கு லக்னத்தை அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்னம் தான் முக்கியம், ராசியும் முக்கியம், லக்னம் அதை விட முக்கியம். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். அப்போ லக்னத்தை அடிப்படையாக கொண்டதுதான் நிறைய பலன்கள் அமையும். வாழ்க்கையே வந்து லக்னத்தின் அடிப்படையில் தான் அமையும். மேஷ லக்னம் mesha rasi அன்பர்களுக்கு இந்த வீடியோ அப்படியே வந்து பிரத்யேகமாக வழங்குகிறோம். mesha rasi, மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா பாஸ்ட் பற்றி, ப்ரெசன்ட் பற்றி, ஃப்யூச்சர் பற்றி நிறைய விஷயங்களை பேச முடியும். முக்கியமாக சொல்ல வேண்டியது லக்னம்னா யார் அப்படின்னா, லக்னம்னா என்ன அப்படின்னா, லக்னம்னா அது நீங்கள் தான். உங்களுடைய பிறப்பு எங்கே பிறக்கணும், யாருக்காக நீங்கள் பிறக்கணும், உங்கள் வாழ்க்கை எதற்காக, எந்த தாய் தந்தையருக்கு நீங்கள் பிறக்கணும், உங்களுடைய கல்வி எந்த முறையில் அமையணும், உங்களுடைய திருமணம், உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கணும், உங்களுடைய நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கையானது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், புத்திர பாக்கியங்கள் பற்றி, அதே மாதிரி ஒரு மனிதன் வாழ்க்கையில் அடைய வேண்டிய வீடு, வசதி, வாய்ப்பு, சமுதாய அந்தஸ்து, மரியாதை, இதெல்லாம் குறிக்கக்கூடியது லக்னம். அந்த லக்னத்துடைய பாவத்தில் தான் ஒரு மனிதனுடைய மொத்த வாழ்க்கையே நம்ம பற்றி நம்ம பேச முடியும். அந்த விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். லக்ன பாவம் mesham, ராசியும் mesham. மேஷ ராசிக்கு நாம் சொல்லக்கூடிய பலன்கள் முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம். லக்ன பாவம் மேஷ லக்னமாக இருக்கக்கூடியவங்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பலன்கள் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வேலை செய்யும். காலபுருஷ தத்துவப்படி மேஷ லக்னம் என்பது முதல் இடம். இந்த முதல் இடத்துக்கு செவ்வாய் பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம். இங்கே வந்து மூன்று நட்சத்திரங்கள் வருது, அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இதில் கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்கள் செவ்வாயுடைய வீட்டில். இங்கே வந்து சனி நீச்சமாகி சூரிய பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரு வீடு. செவ்வாய் அப்படின்னாலே மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு என்னென்ன மாதிரி குணாதிசயங்கள் அப்படின்னா, விடாமுயற்சி இருக்கும், பிடிவாத குணங்கள் இருக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் முதல் முதல்ல எடுக்கலேருந்து கடைசியில் முடிக்கிற வரைக்கும் விடாத அதை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கும்.
அதே மாதிரி மேஷராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு பிடிவாத குணம் என்பது இருக்கும். செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடி பிடிவாத குணம் இருக்கும். எந்த விஷயத்தையுமே அவசரமாக அதில் ஈடுபடணும், அவசரமாக அதை முடிக்க வேண்டும் அப்படிங்கிற தன்மை இருக்கும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, ஆனால் தனக்கு என்ன வேணுமோ அதையே முடிவு செய்து அதே வழியில் போவாங்க. இது அவங்களுடைய ஒன் ஆஃப் the தலைவிதி. இந்த மேஷ லக்னம் மேஷராசியுடைய சின்னம் வந்து ஆடு. ஆடு வந்து பார்த்தீங்கன்னா முட்டும்னு சொல்லுவாங்க. பல இடங்களில் மேஷ லக்ன மேஷராசி அன்பர்கள் பல சந்தர்ப்பங்களில் முட்டிக்குவாங்க. ஏன் அப்படின்னா தன்னுடைய ஈகோவானது கொஞ்சம் இருக்கும், அது தடுக்கும். அவசரம், ஈகோ தவிர வந்து சில பிடிவாத குணங்களோட காரணத்தினால பல விஷயங்கள் தடப்பட்டு போகலாம், இல்லை பல விஷயங்கள் எதிர்மறையாக கூட நடக்கலாம். எல்லாருக்கும் அல்ல, பல மேஷலக்ன மேஷராசி அன்பர்களுக்கு. நிர்வாக திறமை என்பது மேஷலக்ன அன்பர்களுக்கு பிறவியிலேயே இருக்கக்கூடியது. மேஷராசி அன்பர்களுக்கு பிறவியிலேயே இருக்கக்கூடியது. இந்த நிர்வாக திறமை mesham அப்படின்னு சொன்னாலே நிர்வாக திறமை பிறப்பிலேயே வந்துடும். எப்பேற்பட்ட பெரிய விஷயங்களை கூட ரொம்ப ஈஸியாக நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை என்பது வரும். இது பிறப்பிலேயே இருக்கக்கூடிய குணாதிசயங்கள். இதை தவிர இளம் வயதில் மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கும் மிகப்பெரிய கஷ்டங்களுக்கும் ஆளான மேஷராசி அன்பர்கள் இளம் வயதில், அதாவது துன்புறுத்தல்னு நான் சொல்றது இளம் வயதிலேயே தந்தையாருடைய லெகசின்னு சொல்லுவாங்க. அப்பாவுடைய லெகசி அப்படின்னா பரம்பரையில் பெரிய பரம்பரையில் பிறக்கிறது, வசதியான குடும்பத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் பல மேஷராசி மேஷ லக்ன அன்பர்கள் வசதி இல்லைன்னா கூட அப்பாக்குன்னு ஒரு மரியாதை, சொசைட்டியில் அப்பாக்குன்னு ஒரு பேர் அந்தஸ்து இருக்கும். அந்த அந்தஸ்தை காப்பாற்றுறதுக்குனே ஒரு போராட்டம் இருக்கும். அதையத்தான் நம்ம குறிப்பிடுறோம். ஒரு பெரிய கஷ்டம் துன்புறுத்தல்னா தன்னுடைய சுயத்தை பிரதிபலிக்க முடியாமல் தந்தையாருடைய அந்த மிகப்பெரிய ஒரு பேரை பாரமாக சுமந்து, ஐயோ அப்பா பேரை காப்பாற்றணுன்னாலே இவ்வளோ செய்யணும் அப்படிங்கிற ஒரு பர்டன், ஒரு பாரம் மாதிரி அதை சுமக்க வேண்டியது தான் நம்ம சொன்னோம். மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு சின்ன வயசில் ஒரு நல்ல பிறப்பு, நல்ல ஒரு வாழ்க்கையெல்லாம் இருந்தாலும் கூட படிப்பு, கல்வி, திருமணம்னு வரும்போது பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதில் பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அந்த பல போராட்டங்களுக்கு பிறகு வாழ்க்கை நல்லபடியாக அமையும் அப்படின்னு உட்கார்ற சமயத்தில் ஒரு பெரிய ஒரு வெடிகுண்டு வைக்கிற மாதிரி ஒரு உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், அல்லது வேறு ஏதாவது ஒரு வம்பு வழக்கில், போலீஸ் கேஸில், இல்லை லீகல் மேட்டரில் சிக்கிக்கொள்ளக்கூடிய சில தன்மைகளோ, இப்படி ஒரு சம்பவங்களும் வருது.
எங்கிருந்தோ இடம் புரியாத இடத்துலேருந்து, தெரியாத இடத்துலேருந்து சில சட்ட சிக்கல்கள், சில வம்பு தும்புகள் இதெல்லாம் கூட வருது. இதை தவிர மேஷலக்ன மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய கான்டாக்ட்ஸ், பிக் பீப்புள் கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது அடிப்படையிலே உண்டு. அது அவங்களோட பிறவி ரகசியம். இவங்களுக்கான பன்னிரெண்டு இடங்கள், ஒவ்வொரு இடத்தையும் அலச போகிறோம், ஆராய போகிறோம். பொதுவாக வாழ்க்கையில் என்னென்ன பாக்கியங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ மேஷ லக்ன அன்பர்கள், மேஷ ராசி அன்பர்களுடைய குணாதிசயத்தை பற்றி பார்த்தோம். ஒன்றாம் இடம் என்பது லக்னம், நீங்கள் தான், அதை பற்றி தான் பார்த்தோம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, கேதுவுடைய நட்சத்திரம் உங்களுடைய லக்னத்தில் ராசியில் வர்றதுனால செவ்வாய்க்கும் கேதுக்கும் பகை அப்படிங்கிறதுனாலையும் தடங்கல்களை தாண்டி தான் நீங்கள் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அதை போராட்டம் பண்ணி தான் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். போராடுவது, போராடும் குணம் என்பது, போர் என்பது உங்கள் வாழ்க்கையில் பின்னி பிணைஞ்சது. செவ்வாய் அதை தான் குறிக்கிறார். அது ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன் உங்கள் நட்சத்திரத்தில் உங்கள் ராசியில் வர்றதுனால, சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரம் வர்றதுனால இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் நிறைய அதிர்ஷ்டங்கள் என்பது வர்றது உண்மைதான். அதில் பாதங்களில் மாறுபடும். பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய குட்டி சுக்கிர தசை அப்படின்னு வருது பிறக்கும் போது. அதனால் பல துன்பங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். பல சமயங்களில் இந்த குட்டி சுக்கிரதசை பரணி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு அப்பா அம்மாவை சின்ன வயதில் ஒன்று பிரிஞ்சிருக்கக்கூடியதோ அல்லது ரொம்ப எக்ஸப்ஷனல் சுச்சுவேஷனில் இழக்கக்கூடிய சில பா விஷயங்களும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே பரணி நட்சத்திரம் மூன்று நாலு பாதங்களில் பிறக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையுது. அதாவது நிறைய பதவிகளில் உட்காரக்கூடிய லேட்டர் பார்ட் ஆஃப் the ஏஜில் பாதி வயசு முடிஞ்சதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வாழ்க்கையில் வெற்றி என்பது டேக் ஆஃப் ஆகுது. இது ஒன்று ஒன்று. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரம் செவ்வாயுடைய வீட்டில் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். சூரியன் இந்த மேஷ லக்னத்தில் மேஷ ராசியில தான் உச்சம் பெறுவார். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு உண்மையில என்னன்னா, இவங்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பதவிகளை உட்கார்ந்தாலுமே பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண முடியல. தன்னோ தான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியில லக்னத்தில் தன்னுடைய நட்சத்திரமே அந்த பாதத்திலே பிறக்கக்கூடியவர்களுக்கு சில சிக்கல்கள் வருது. எப்படின்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. அரசாங்க வேலையில் ட்ரை பண்ணாலும் கூட அதில் பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண முடியல. அரசியலில் பெருசாக ஷைன் பண்ண முடியல. ஒரு மனிதன் அரசியலில் ஷைன் பண்ணணும்னா சூரியன் சனி நல்ல வலுப்பெற்று இருக்கணும், சுபத்துவம் அடைஞ்சிருக்கணும், நல்ல சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கணும், அவங்களுடைய திசையும் வரணும். அப்போ தான் ஒரு மனிதன் அரசியலில் பரிமளிக்க முடியும். ஆக இந்த அமைப்பெல்லாம் இருக்குது. இப்போது உங்களுடைய இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி, சுக்கிர பகவானுடைய வீடு. அங்கே கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரங்கள் வரும். இப்போ உங்களுடைய இரண்டாம் இடம் சுக்கிரனுடைய வீடாக வருவதனால என்ன அப்படின்னா, மேஷ லக்ன மேஷராசி அன்பர்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கூட அதை செலவு பண்ணிடுவீங்க. அதாவது நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஒரு ஷர்ட்டு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், இன்னொரு ஷர்ட்டு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னா உங்கள்கிட்ட பைசா இருக்கா இல்லையா, இதுக்கு மேலே ஏதாவது கடன் கமிட்மெண்ட் இருக்கா, லோன் ஏதாவது கட்டணுமா, நம்ம ஏதாவது கொடுக்க வேண்டிய பணம் இருக்கா, அதெல்லாம் பற்றி யோசிக்கவே மாட்டீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா சட்டையை வாங்கிட்டு ஐயோ வாங்கிட்டோமே அப்படின்னு பின்னாடி வருத்தப்படக்கூடிய தன்மையில் பல மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தேவையில்லாத கடன்கள் அப்படிங்கிறது மேஷ ராசி மேஷ லக்னங்கள் அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இரண்டாம் வீடு, அதாவது தனம், வாக்கு, குடும்பம், இதை குறிக்கக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக வருவதனால் இந்த துன்பங்களில் மேஷ லக்ன அன்பர்கள் மேஷராசி அன்பர்கள் மாட்டிக்கொள்வது என்பது இயல்பு. நல்லா ட்ரெஸ் பண்ணுறது, நல்லா வந்து சென்ட் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் போட்டுக்கிறது, நல்ல காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனாக வருவதனால உங்களுக்கு கண்டிப்பாக இயற்கையிலேயே அமையும். நீங்கள் கொடுத்த வாக்கு, மேஷராக்ன மேஷராசி அன்பர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத என்னென்ன சுச்சுவேஷன்ஸ் வரணுமோ அதெல்லாம் வரும். காரணம், சுக்கிரனுடைய வீடு இரண்டாம் வீடு அப்படிங்கிறதுனால நீங்கள் எவ்வளோ ப ரொம்ப சிரமப்பட்டு கமிட்மெண்ட் கொடுப்பீங்க. ஆனால் அந்த கமிட்மெண்ட்டை நிறைவேற்றி கொள்ள முடியாத அளவிற்கான சூழ்நிலைகள் உங்களை பாதிக்கலாம். இது ஒன்று. இரண்டாவது, குடும்பம் அப்படின்னு அமையும் போது குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடம் வருவதனால சுக்கிரன் அதுக்கு வீடு ஆட்சி அதிபதியாக வருவதனால பொதுவாக மேஷ லக்ன மேஷராசி என்பவர்களுக்கு அழகான மனைவியோ அழகான கணவோ கணவனோ அமைவார்கள் என்பது உண்மை. ஆனால் அதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, இவங்களுடைய ரொமான்டிக் ஜர்னி ரொம்ப நல்லாயிருக்கும் பேசிக்கலி. ஆனால் சிறு சிறு தொந்தரவுகள் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். சந்தேகம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம், வரக்கூடிய பார்ட்னர் எப்பவுமே கொஞ்சம் அழகு மிகுந்தவர்களாக இருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், தன் மனசில் தனக்கு மீறி வந்து சந்தேகங்கள் வரதான் செய்யும். இது ஆண் மேஷராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, மேஷ லக்ன பெண் மேஷமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சந்தேகங்கள் வந்து அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீட்டு மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் வரார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடி ரிஷபராசியில் எப்படி கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் வந்ததோ, இங்கே மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும். இந்த மிதுன ராசி மூணாம் இடம் வரக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, மேஷ லக்ன அன்பர்களுக்கு, நான் ராசி ராசின்னு சொன்னாலும் நீங்கள் லக்னம்னே எடுத்துக்கணும். அப்போ mesha rasi அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக உங்களுடைய விரோதி புதன் வந்து உங்களுக்கு விரோதி கிரகம், அவர் வருவதனால மூன்றாம் இடம் என்பது எதையெல்லாம் குறிக்கும்? மூன்றாம் இடம் நண்பர்கள், பார்ட்னர்ஷிப்பு, சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள், அதே மாதிரி முயற்சிகள், அதே மாதிரி மூன்றாம் இடம் என்பது தைரியம், இதையெல்லாம் குறிப்பதாகும். இந்த எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வாழ்க்கையில் பாதிப்பு என்பது உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களால் ஏமாற்றப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய அமையலாம் மேஷராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி கூட பிறந்த இளைய சகோதர சகோதரிகள், தம்பிகளாலேயோ தன் தங்கைகளாலேயோ பிரயோஜனம் என்பது இருக்காது. ஏன்னா ஒன்று உங்களை பார்த்து அவங்க பொறாமப்படக்கூடிய நிலைமையில் இருக்கலாம், இல்லை உங்களை பார்த்து ஐயோ இவர் வந்து கஷ்டப்படுறான், நம்மக்கிட்ட வந்து ஏதாவது காசு கேட்டுற போகிறான் அப்படின்னு கூட இருக்கலாம். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ரொம்ப சிரமப்பட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு விஷயத்தை ஒரு தடவை முயற்சி பண்ணால் கிடைக்கும் அப்படின்னா மேஷராசி அன்பர்கள் அதே விஷயத்தை ஆறு தடவை அஞ்சு தடவை முயற்சி பண்ணி கொஞ்சமாக பலன் கிடைக்குது. இது என்ன ஆகுதுன்னா மனசையும் உடம்பையும் எக்ஸாஸ்ட் பண்ணிடுது. இது ஒரு பக்கம். இதை தவிர பார்ட்னர்ஷிப்பை பற்றி சொன்னேன். மிதுன ராசி உங்களுடைய மூன்றாம் இடமாக வருவதனால் பொதுவாக மேஷ லக்ன மேஷராசி என்பர்கள் பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ் அதுக்குள்ளே என்டர் ஆகுதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா பெரும்பாலான நேரங்களில் நல்லா போயிட்டுருக்கிற ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனியில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பார்ட்னர்ஸால் பணப்பிரச்சனையும் இல்லை பெயர் கெடுக்க கெட்டு போகிற மாதிரியான பிரச்சனையும் இல்லை வேறு ஏதாவது மனப்பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால் கவலைப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் பரிகாரம் என்பது கடைசியில் நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக நான்காவது இடம். நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கடகராசி வருது. உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். அந்த வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரங்கள் வருது. இந்த புனர்பூசம் என்பது குரு, பூசம் என்பது சனி, ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். செவ்வாயுடைய ராசி லக்னம் நீங்கள். உங்களுக்கு நான்காம் இடம் என்பது சந்திரன், மாதாகாரகன் அப்படிங்கிறதுனால நான்காம் இடம் எது எதுக்கெல்லாம் ஆதிபத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா வீடு, மனை, வாகனம், பூர்வீக சொத்துக்கள், அதே மாதிரி உயர்கல்வி எல்லாம், ஏன் உயர் சகோதரர்களை கூட குறிப்பிடலாம். அந்த அளவுக்கு வர்றதுனால சுகஸ்தானம், ஆரோக்கியத்தை கூட நான்காம் இடம் குறிப்பதனால கூட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்களில், அதாவது உயர்கல்வி, ஒரு மேஷராசியில் பிறந்தவங்க உயர்கல்வி கற் கற்பது என்பது ரொம்ப எளிது. சீக்கிரமாகவே படிக்க முடியும், ஈஸியாகவே படிக்க முடியும், அண்ட் பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டியும் அதிகம். பெரும்பாலான மேஷராசி அன்பர்கள் அட்வான்ஸ்டு ஸ்டடீஸ், ரிசர்ச்சஸ், இல்லை ஒரு எம்டி படிக்கிறது, எஃப்ஆர்சிஎஸ் படிக்கிறது, எம்பிஏ படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சகஜம். நிர்வாக திறமை உடையவர்களாக நீங்கள் இருப்பதன் காரணமாக இந்த படிப்பெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வரும், சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
அதே மாதிரி அம்மாவுடைய இடத்தை குறிப்பதனால தாய் வழி சொந்தங்கள்னால மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள். தாய் வழி சொந்தங்கள்னா யார்? மாமா, சித்தி, பெரியம்மா, பாட்டி, தாத்தா, இந்த சொந்தங்கள் மூலியமாக பெரிய அளவில் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நான்காம் இடம் ஆரோக்கியங்கிறதுனால ஓரளவுக்கு மேஷராசி அன்பர்கள், மேஷ லக்ன அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை நாள் முழுவதுமே நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள் என்பது உண்மையான ஒரு விஷயமாகும். அடுத்தபடியாக ஐந்தாம் வீடு, மேஷராசியுடைய ஐந்தாம் வீடு சிம்மம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகம், பூரம், உத்திரம். மகம் என்பது கேது, பூரம் என்பது சுக்கிரன், உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சிம்மராசி சூரியனுடைய வீடு. உங்களுக்கு ரொம்ப உங்கள் ராசியில வந்து உச்சம் பெறக்கூடிய சூரியன் உங்களோட ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் வந்து அங்கே கேது, சுக்கிரன், சூரியன் நட்சத்திரங்களை பதிக்கிறார். இப்போ சிம் மேஷராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடம் எதெல்லாம் அப்படின்னா புத்திரஸ்தானம், காதலை குறிக்கக்கூடிய இடம். அதை தவிர ஐந்தாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் நல்லபடியாக வாழணுமா, நல்லபடியாக இருக்கணுமா, நல்லதெல்லாம் நடக்கணுமா, தங்கு தடை இல்லாமல் நல்ல விஷயங்கள் முன்னேற்றங்கள்லாம் இருக்கணுமா, எதிரிகளெல்லாம் ஜெயிக்க முடியுமா முடியாதா, பெரிய அளவில் வாழ்க்கையில் சமுதாயத்தில் மரியாதை மதிப்பு பெற முடியுமா முடியாதா, நல்ல ஒரு செல்வத்தோட செழிப்போட அனுபவிக்க முடியுமா முடியாதா, இந்த கேள்விக்கான பதில் எங்கே அப்படின்னா ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனானவர் உங்களுக்கு உங்கள் ராசியில் வந்து உச்சம் பெறுகிறார். அப்போது பொதுவாக இதை மட்டுமா குறிக்குது? அஞ்சாம் இடம் காதலை குறிக்குது, ரொமான்ஸை குறிக்குது. காதல் வந்து ஒரு மனிதனுக்கு வரணும்னா அன்பு என்பது மனசில் இருந்தால் மட்டும்தான் காதல் என்பது வர முடியும். எந்த அளவிற்கான அன்பு இருக்குங்கிறத பொறுத்து அந்த காதல் சக்ஸஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம கணிக்கலாம். அந்த அன்பு பைத்தியகாரத்தனமானதா, ஒரு அர்த்தமற்ற அன்பா, அர்த்தம் உள்ள அன்பா அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது பொதுவாக மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு காதல் வருவது என்பது இயல்பு. காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப யூஷுவல். மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கலை அப்படின்னா தான் அதை யோசித்து பார்க்கணும், ஜாதகத்தை பார்க்கணும். லவ் மேரேஜ் நடந்திருக்கு அப்படின்னா நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை, அது தன்னாலவே நார்மலாக தான் நடந்திருக்கு. அடுத்தபடியாக அந்த அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் கிரகங்களுடைய ராஜாவாகவே வருவதனால, அவர் பூர்வ புண்ணியத்துக்கு அதிபதியாக வருவதனால அரசாங்கம் சார்ந்த தொழில்களை செய்வதிலும் அரசியல் பதவிகளில் உட்காருவதும் மேஷ லக்ன மேஷராசி என்பவர்களுக்கு ரொம்ப சரியா இருக்கும். நிர்வாக திறமை உங்கள் கூட பிறந்ததா இருக்கிறதுனால மேஷ லக்ன மேஷராசி அன்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக கணிக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அதுதான் உங்களுடைய ஒரு தனித்திறனாகவும் கூட இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம். ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய அதிபதி சூரியன் உங்கள் ராசியில் வந்து உச்சம் பெறுவதனால சிம்ம ராசிக்கு கிடைக்காத சில யோகங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன்னா அதிபதி உங்களோட ராசியில் வந்து உச்சமாகிறார். உங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடு நீங்கள். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ஐந்தாம் இடம் சூரியனுடைய வீடாக வருவதனால் முதன்மை தன்மை பெற வேண்டும், ஃபஸ்ட்டு நானாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பிறவியிலேருந்து உங்களுக்கு இருக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. அது தவிர மேஷராசி அன்பர்கள், மேஷலக்ன அன்பர்களை பார்த்தீங்கனாலே ஒரு ஒரு போட்டி அப்படின்னு வந்துட்டா அவங்க விடவே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதாவது எப்படியாவது ஜெயிச்சாகணும்னு நினைக்கக்கூடியது அந்த தன்மை அவங்கள்ட்ட இருக்கும். அதெல்லாம் வந்து யூனிக் குவாலிட்டிஸாக நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசிக்கு உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் வருது. சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் புதனுடைய வீட்டில். இந்த கன்னிராசிக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. இங்கே தான் புதன் பகவான் ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறுவார். ஒரு கிரகம் ஒரு இடத்துல ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறக்கூடிய ஒரே வீடு இது கன்னிராசி. அந்த கன்னிராசிக்கு உங்களுக்கு ஆறாம் இடமாக வருவதனால் நான் சொன்னேன் ஏற்கனவே புதன் உங்களுக்கு ஆகாத கிரகம்னு சொன்னேன். இப்போ ஆறு, எட்டு, பன்னெண்டுங்கிறது மறைவு ஸ்தானங்கள். அப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதியானவர் உங்களுக்கு கடன், நோய், எதிரிகளை குறிக்கக்கூடியவர். அப்போ கன்னிராசிக்கு அதிபதியான புதன் கடனை உங்களுக்கு வாரி வழங்க கடமைப்பட்டவர். உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் வலுத்திருந்தாரு அப்படின்னாலே மேஷராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கலாம், கடன் தீராத கடன் இருக்குது எனக்கு. புதன் வலுத்திருந்தாலே அப்படின்னா தீராத நோய் ஏதாவது கொடுத்துருவாரு. புதன் வலுத்திருந்தாரு அப்படின்னா மறைமுக எதிரிகளை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த எதிரிகள் உங்களை விட சாதுரியமானவர்களாகவும் புத்திசாலித்தனமானவர்களாகவும் இருப்பார்கள். இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதற்கு என்ன பரிகாரங்கிறத பற்றிலாம் நம்ம பார்ப்போம், தனியாக ஒரு இதில் பார்ப்போம்.